ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் Muthu Banu. சங்கரன்கோவிலில் ஆடித்தபசு பார்க்குறதுக்காக வேண்டி நாங்கள் சங்கரன்கோவிலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், செம்ம கூட்டம். நாங்கள் அங்கேருந்து பஸ்ஸு பைக் எதையுமே உள்ளே விடவே மாட்டேன்ட்டாங்க. வண்டி எல்லாமே அங்கேயே நிறுத்திட்டு ரொம்ப தூரம் நடந்து வந்துகிட்டே இருந்தோம். அங்கேருந்து நடந்து வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். சப்பரம் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒடிச்சு வச்சுருக்காங்கன்னு செம்மையாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே தரிசனம் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அங்கேருந்து நடந்து வந்து அப்படியே கோயிலுக்குள்ளே வந்தோம். கோயிலுக்குள்ளே வந்தோடனே உள்ளே வந்து பார்த்தா அவ்வளோ கூட்டம், உள்ளே போகவே முடியாது. சரி என்ன பண்ணுறது, நம்ம எப்பயும் வர்ற கோயில் தானேன்ட்டு இங்கேருந்தே நாங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பி பொட்டல் போயிடலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து பொட்டல் போகிறதுக்காக வேண்டி வந்தோம். நாங்கள் இந்த பக்கம் திரும்பி வந்தபோது எங்களுக்கு சாமி தரிசனம் அழகாக கிடச்சது. ஏன்னா எங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து சப்பரம் அங்கேருந்து வந்துட்டு இருந்தது. சிவனோட சப்பரம் ரொம்பவே அழகாக. சப்பரத்துக்கு பின்னாடி பாருங்கள், பௌர்ணமி, அது பௌர்ணமி இல்லை, அந்த பௌர்ணமி நிலவோட தேர் அங்கேருந்து வரும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. மோளம் பீப்பி எல்லாம் சிவனோட பாட்டெல்லாம் வாசித்தாங்க. ஒரு தாத்தா பாருங்கள், மயில் தொகையை வச்சு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஒரு தாத்தா, ஒரு பெரியவர், எல்லாரும் அவங்ககிட்ட போய் வாங்கிட்டாங்க ஆசீர்வாதம். பாருங்கள், தேர் வந்து சிவனோட ஆலாத்தி, அதாவது தீப ஆராதனை ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எங்களுக்கு நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிச்சு. அங்கேருந்து திரும்பி வந்து அந்த நாலு முக்கு ரோடு, அதாவது திருவேங்கடபுரம் ரோடு, பொட்டல் போகிறதுக்காக வேண்டி நாங்கள் அங்கே வந்துட்டோம். அங்கேருந்து கோயிலேருந்து ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் எங்கள் நிறைய ஃபேன்ஸ் எங்கள் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, ஃபோன் நம்பர்லாம் வாங்கினாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஹோட்டல் வந்து பார்த்தா சர்க்கஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக சர்க்கஸ் இருந்துச்சு. ஹிந்திக்காரங்க கிட்ட அந்த மாதிரி லைட்டெல்லாம் அந்த வருஷம் புதுசாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி தலையில் வச்சு ஃபோட்டோ எடுத்தோம், வீடியோ எடுத்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த லைட்டு பாருங்கள், ஹார்ட் லைட்டு செம்மையாக இருந்துச்சு. இந்த ஹார்ட் லைட் வாங்கி வீடியோ எடுத்தோம், ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தோம். பரவாயில்ல, எங்களை நம்பி அவங்களும் அந்த லைட் எல்லாமே அப்படியே மொத்தமாக கையில் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கோயில் பக்கமே ஃபோட்டோ எடுத்தோம். இந்த பக்கம் வந்து பொட்டல்லலாம் வந்து ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் பாப்பாங்களோட ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ, அந்த மாதிரி நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கோயிலேருந்து வரும்போது திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கோயிலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.